Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எம்ஜிஆர் அவர்களை வந்து சினிமாவிலிருந்து அரசியல் கட்சியை துவங்கினார் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு தொண்டனை எப்படி உருவாக்குவது, ஒரு தளபதியை எப்படி உருவாக்குவது, ஒரு தோழனை எப்படி உருவாக்குவது, ஒரு நண்பனை எப்படி உருவாக்குவது என்பதுங்கிறது இது வந்து it is not mat. உருவாக்குறதுங்கிறது கிடையாது, அதை கண்டுபிடிக்கணும். நம்மளுடைய நண்பனை கண்டுபிடிக்கணும், நல்ல தலைவர்களை மக்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் எம்ஜிஆருக்கு நடந்தது. நல்ல நட்பினை நாடி பெறாததோட விளைவு கரூரில் விஜய் மிகப்பெரிய வாழ்நாள் அவலத்திற்கு ஆளானார்ங்கிறத கவனிக்கணும். ஆனால் எம்ஜிஆர் அப்படியல்ல. அவர் சாதாரண முளையிலிருந்து பயிராக வளைந்து அவர் விளைந்து மக்களை காக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்தார். ஒரு தோழரையும் ஒரு தொண்டரையும் எப்படி கண்டறிந்தார் என்பதற்கு ஒரு அப்பட்டமான ஒரு சாட்சி ஒன்று இருந்தது. அந்த சாட்சியை வரலாற்று பிணைவோடு இன்றைய காணொலியில் நான் பேசலாம் என்று நினைக்கிறேன் தோழர்களே. மிகவும் முக்கியமான காணொளி இது. எம்ஜிஆர் என்பது ஒரு வரலாற்று சம்பவம் மட்டும்தான். இது உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், இதை கேட்கக்கூடிய இனிமேல் கேட்க இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் இது பொருந்தும். தோழர்கள், எம்ஜிஆர் இருந்து ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருந்து ஏதோ கொஞ்சம் படித்து முடிச்சுட்டு இந்த எங்கள் காலங்களில் சென்னைக்கு வர்றோம். நல்லா அடிக்கடி ஒரு காணொலியில் கூட சொல்லியிருக்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நான் சென்னைக்கு வந்த பொழுது எண்பத்தி ஒம்போதுலேயே போயிருக்கிறேன். தொண்ணூற்றி ஒன்றில் நான் பெர்மனண்ட்டாக காலேஜ் முடித்து நான் வந்தபோது அந்த பஸ்ஸோட டயரை நாங்கள்லாம் தடவி பார்ப்போம். இது எங்கள் ஊர் வழியாக தானே வந்திருக்கோம் அப்படிங்கிறத அந்த டயரை தடவி பார்த்து உடம்பெல்லாம் சிலிர்க்கும். அப்படி மெட்ராஸுங்கிறது ஒரு கனவு. அந்த கனவுல வந்துட்டு நம்ம திருப்பி ரிட்டர்ன் போக முடியும். இன்றைக்கி வெளிநாடுகளில் போகிறாங்க இல்லையா, அந்த மனநிலை இருக்கக்கூடியதுகள். அங்கு தொழில் செய்ய வந்தவர்கள் தன்னுடைய தொழிலை எப்படி காத்து கொள்ள வேண்டும், தனக்கு வேலை கொடுப்பவர்களிடம் எப்படி நாம் விசுவாசமாக இருக்க வேண்டும், அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது, இந்த காலத்தில் இருக்குது. இது விளக்கில் இதில் திருவாடனை அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருந்து மாணிக்கம் என்கின்ற தோழர் வந்து சென்னைக்கு போகிறார். அங்கே அந்த ஊர்க்காரங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அங்கே சினிமா துறையில் மிக பிரபல்யமாக இருந்த லேனா செட்டியார் அப்படிங்கிறவர்கிட்ட வேலை பார்க்க, பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட இப்போ உங்கள் ஊர்க்காரங்க இருக்காங்கன்னா சென்னையில் ஒரு ஆள் இருந்தால் அவரை வச்சு ஒரு ஆள், அவரை வச்சு ஒரு ஆள் அப்படி போவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ முடிஞ்சு போச்சு இதெல்லாம். இவர் அங்கே ஒரு நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து எம்ஜிஆர் போகிறார். லேனா செட்டியாருங்கிற ஒரு பெரிய ப்ரொடியூசராக அவர் இந்த மெர்சிடிஸ் கார்கள்லாம் வரும்போது அதோட ஏஜெண்டாகலாம் அவர் இருந்திருக்கிறார் அவர். அப்போது அந்த அலுவலகத்திற்கு ஏகப்பட்ட நடிகர்கள், மிக முக்கியமான விஐபிகள் எல்லாரும் போகக்கூடிய ஆள். இங்கு இந்த மாணிக்கம் தோழர் இருக்கார்ல, இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் யார் என்று இப்பொழுது நான் சொல்லிடுறேன். எம்ஜிஆர் மரணம் அடையும் வரை உடன் இருந்தவர்.
mgr அவர்களின் மனைவி ஜானகி அம்மாள் மரணமடையும் வரை உடனிருந்தவர். அந்த குடும்பத்துக்கே உடன் இருந்துட்டு இன்னைக்கு அவர் ரெஸ்டில் இருக்கிறார். நான் அவருடைய வாழ்க்கை சம்பவத்தை தான் வரலாற்று பணியோட நான் சொல்கிறேன். அவர் எப்படி போகிறார்? ஆனால் அவர் ஒரு ஆஃபீஸ் பாயாக, அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு கடைநிலை ஊழியராக அங்கே வேலை பார்க்குறார். அவர் கிராமத்திலிருந்து வர்றதுனால எவ்வளவு இன்னோசண்ட்டாக இருக்காருங்கிறத அதை அப்படியே சொல்கிறேன் தோழர்களே. இதை நம்ப முடியுமான்னு கேட்டால் நம்பித்தான் ஆகணும் இல்லையா? அங்கே வந்து அவருக்கு எம்ஜிஆர்னா யாருன்னு தெரியாது. நான் அடிக்கடி தோழர்கள்ட்ட ஒன்று சொல்லுவேன், அதை ஒரு வரியில் நான் சொல்கிறேன். காந்தினே யாருன்னு தெரியாமல் இறந்தவர்கள் பல கோடி பேர் இருக்கிறாங்க. நம்புவீங்களா? காந்தியின் கொலை வழக்கிலே இது நடந்தது. காந்தினா யாருன்னு கேட்டது தோழர் சங்கர்னு ஒருத்தர் இருக்கிறார். வரலாறை படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விசித்திரமாக இருக்கும். அப்படித்தான் எம்ஜிஆர்னா யாருன்னு அவருக்கு தெரியாது. அப்படி ஒருத்தர் உள்ளே இருக்கிறார். ஒரு முக்கியமான அலுவல் சம்பந்தமாக mgr அவர்கள் அந்த ஆஃபீஸ்க்கு வரார். ஆஃபீஸ்க்கு வந்து விவரத்தை சொல்லி லேனா செட்டியார் சொல்லி ஒரு விஷயத்தை கேட்குறார், என்ன ஏதுன்னு. அவர் என்ன செய்கிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய மாணிக்கம் தோழர் என்ன செய்கிறாருன்னா, பேசாமல் நின்றுக்கிட்டு இருக்காரு, எந்த கருத்தையும் சொல்லலை. தம்பி உங்களைத்தான் கேட்குறேன் இந்த செய்தி யார்? mgr அவர்கள் கேட்குறாரு. பீக்கில் இருக்கிற நேரம். எனக்கு தெரியாதுங்க. தெரியாதா? இல்லையா, அவர் தான் வர சொன்னார். அது எதுவாக இருந்தாலும் எங்கள் முதலாளி சொல்லாமல் உங்ககிட்ட எதையும் சொல்ல முடியாது. எம்ஜிஆருக்கு அதிர்ச்சி. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவர் காதால் கேட்டது கிடையாது. ஏன்னா அவர் நின்னால் பொதுக்கூட்டம், நடந்தால் ஊர்வலம்ங்கிற அவர் இருக்கிறது. இப்போ எப்படி நம்ம சொல்ல முடியும்? தன்னிடம் இப்படி ஒருத்தன் பதில் சொல்கிறான்னு சொல்லிட்டு mgr வந்து வெளியே போயிடுறார். வெளியேறி அவர் போயிடுறார். போன உடனே mgr வெளியேறின உடனே அந்த ஊழியர்கள் எல்லாரும் உள்ளே வாராங்க. வந்துட்டு என்னையா mgr போயிட்டாங்க அவங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இந்த மாதிரி கேட்டாங்க, நான் எனக்கு தெரியாது, எங்கள் முதலாளி சொன்னா தான் நான் சொல்லுவேன்னு சொல்லி சொல்லிட்டாப்ல. என்ன ஏ அவர் எம்ஜிஆர்ப்பா. இல்லை அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? முதலாளி சொல்லாமல் நம்ம எப்படி நம்ம பேச முடியும்? அப்படி பேச முடியாதுல்ல, பேசக்கூடாதுல்ல, நான் முடியாதுன்ட்டார். எப்பா எதுவும் பிரச்சனை ஆயிரும், கம்பெனியில் பிரச்சனை ஆயிரும், கால்ஷீட் பெரிய பிரச்சனை இருக்கியா அப்படிங்கிற மாதிரி. இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, முதலாளி என்ன சொன்னாரோ அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் தோழர் மாணிக்கம். இப்போ எல்லாம் பயந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆயிருன்னு உடனடியாக லேனா செட்டியாருக்கு அடித்து வர சொல்லி எல்லாம் கேட்டு முடிச்சிட்டாங்க. திருப்பி லேனா செட்டியார் அவர்கள் போய் mgr அவர்கள்ட்ட அந்த பிரச்சனையை பேசி முடிச்சுட்டு திருப்பி ஆஃபீஸ்க்கு வரார். mgr ஆஃபீஸ்க்கு வரார். இப்போ அதே ஆள் உதவியாளர் அங்கே இருக்கார். எம்ஜிஆருக்கு வணக்கம் கூட வைக்கல. லேனா செட்டியார் பின்னாடி தான் விசுவாசியாக நிற்கிறார். எந்த கருத்து எதை பற்றியும் எதுவும் பேசலாம். இவ்வளவும் தெரிந்த பிறகும் அவர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்லலாம்.
உள்ளே போயிட்டார். எதுவுமே கண்டல. அவர் பின்னாடி அவர் எந்திரிச்சு போகிறாரு, அப்படியே அவர் பின்னாடியே போயிட்டார். அவர் பின்னாடியே அவர் போயிட்டார் அப்படியே. இப்போ எம்ஜிஆருக்கு ஒரு டவுட் என்னடான்னா, டேய் நம்மளை தெரிஞ்சு செய்கிறானா இவன் தெரியாமல் செய்கிறானா அப்படின்னு கேட்டு விசாரிக்கிறதுக்காக அவரை கூப்பிடுதார். வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, நீ நான் யாருன்னு தெரியுமா? ஆமாம், நீங்கள் போன பிறகு சொன்னாங்க எம்ஜிஆர்னு சொல்லி சொன்னாங்க. எம்ஜிஆர்னு சொன்னாங்களா? அப்போ என்ன தெரியாதா? இல்லை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ உனக்கு ஒன்றும் தெரியலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு என்ன, உங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நான் முதலாளி கூட தானே இருக்கணுங்கிறேன். இவன் உண்மையே சொல்கிறான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? செட்டியாரே, எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய முடியுமான்னு கேட்குறாரு. அவர் எந்திரிச்சு போயின்ட்டு, என்ன இப்படி கேட்டீங்க, நீங்கள் போய் என்கிட்ட உதவின்னு கேட்கீங்களா? நீங்கள் என்ன கேட்டாலும் நான் என்ன கேட்டாலும் நீங்கள் தருவீங்களான்னு கேட்குறாரு. என்ன கேட்டாலும் தாரேங்க. உங்கள் பின்னாடி ஒருத்தர் இருக்காப்புல இல்லை, ஒரு விசுவாசி, அவரை எனக்கு கொடுங்கிறார். என்னங்க இப்படி கேட்கீங்க, வேலைக்காரர் வேலை, அது வேலைக்காரர் இல்லைங்க, அது விசுவாசி, எனக்கு அவரை கொடுங்க, நான் உண்மையிலேயே தான் உங்ககிட்ட கேட்குறேன்னு. எம்ஜிஆர் அரசியல் கட்சியை துவங்கி திண்டுக்கல் பிரச்சாரங்கள் முடிந்து வெற்றி வந்த நேரம் என்று பதிவு செய்யப்படுது. உடனே நம்ம காதல் படத்தில் வரும் இல்லையா வசனங்களில் கேட்ட மாதிரி கடைசியில் விஜய் படத்தில் ஒரு படத்தில் வசனம் வரும், எடுத்துக்கோங்கன்னு சொன்ன மாதிரி, காதலனும் காதலினும் எடுத்துக்கோங்கன்னு டயலாக் வரும்ல கடைசி வசனம், அது மாதிரி நீங்கள் கூட்டு போங்கன்ட்டார் அந்த விசுவாசியை. இதை நல்லா கவனிங்க, இது நகைச்சுவைக்காகவோ இதுக்காக சொல்லலை தோழர். அவர் வண்டியில் ஏறுன்னு ஏறி கூட போகிறாப்புல, கூட போயிட்டு அவர் வந்து சொல்கிறாரா அவங்ககிட்ட, அவர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும். இது எல்லாமே வாக்குமூலத்தை தான் சொல்லுகிறேன் தோழர்களே, நீங்கள் இதை எங்கே வேணாலும் நீங்கள் பேசலாம். திரு மாணிக்கம் அவர்கள் இன்றும் உயிரோடு நம்மோடு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். வாழ்நாள் சாட்சி அவர் சொல்கிறது. என் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தார், புரட்சித் தலைவர் வந்தாங்க. வந்து பேசும்போது இங்கே ஒரு தலைவர் உருவாகி விட்டார் என்று சொன்னார். யாருக்கு? அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறார் எம்ஜிஆர். சுருக்கம், ஏன்னா அது ஒரு பெரிய இது, அது பாட் பாட்டாக போச்சுன்னா பெரிய விஷயமா இருக்கும். நான் தேவைப்படும் போது அதை சொல்கிறேன். எம்ஜிஆர் பேசும்போது அந்த மாணிக்கத்துக்கு தான் தன்னுடைய பெயர் போட்டு அழைப்பிதழ் அடித்து எம்ஜிஆரே பத்திரிக்கை கொடுத்து அவரை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அந்த இடத்துல வந்து அவர் பேசுகிறாரா, நீ வந்து இங்கே ஒரு தலைவன் உருவாகி விட்டான் தோழர் மாணிக்கம். எல்லாருக்கும் அதிர்ச்சி. ஆமாம், குடும்பத் தலைவராக உருவாகிவிட்டான் மாணிக்கம். இந்த மாணிக்கம் நான் மரணிக்கும் வரை என்னுடனேயே பயணிப்பார் என்று நான் நம்புகிறேன் என்று உறுதி கூறுகிறேன் சொல்லிட்டு எம்ஜிஆர் போகிறார்.
எம்ஜிஆர் கூட எத்தனையோ பேர் வாழ்க்கையில் பழகியிருக்கலாம், எத்தனையோ பேர் அவர் வாழ்நாளில் கூட இருந்திருக்கலாம், சினிமாவில் இருந்திருக்கலாம், அரசியலில் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு சாதாரண மனிதன் உங்கள் கூட செய்யக்கூடிய தியாகம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். மிகப்பெரிய ஆள்களெல்லாம் நீங்கள் நினச்சி பெரிய பண்ணதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடலாம். ஒரு சாதாரண மனிதர்கள் உங்களோட கடைசி வரைக்கும் பயணிப்பாங்கங்கிறார். அவர்தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு கடைசி வரை தனி மருத்துவமனைக்கு புரூக்ளின் போகும்போது கூட கூட போனாங்க. அவர் அங்கிருந்து வரும்போதும் கூட வந்தார். அவர் மரணிக்கும் வரை கூட இருந்து, முதல்ல சொன்னேன் இல்லையா, ஜானகியம்மா மரணிக்கும் வரை அவர் கூடயே இருந்திருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு தோழரை எங்கே கண்டுபிடிச்சார் தெரியுமா? ஒரு ஆஃபீஸ் சர்வெண்ட்டில். அவர் லேனா செட்டியார் கூட எப்படி இருக்கும்போது அந்த தோழர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி எம்ஜிஆர் என்கின்ற மகத்தான மனிதன் கூட இருக்கும்போதும் அப்படியே தான் இருக்கிறார். அவர் சொல்கிறாரு, எனக்கு மூணு வேளை கஞ்சியும் உடுத்த உடையும் இருக்க வீடும் எம்ஜிஆர் புண்ணியத்தில் நான் இருக்கிறேன். நான் எம்ஜிஆர் மாதிரியே நான் வாழ்ந்தால் போதும், எனக்கு பேராசையெல்லாம் எதுவும் கிடையாது. தலைவர் போகும்போது எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு தான் போனார். இருக்கும்போது இருப்பதையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தாரு, அவருக்கால் வந்துக்கிட்டு இருந்தது. அவரை மாதிரி தான் நாங்களும் இருக்கணும், என்னத்தை கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற வாழ்க்கையை அவர் பதிவு செய்கிறார். தோழர்களே, மிக முக்கியமானது. உங்களுக்கு ஒரு இன்னொரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன், கேட்டு பாருங்களேன். amithabachan ஃப்ளைட்டில் வந்துக்கிட்டு இருக்கிறார். ஓகே, amithabachan யார் தெரியுங்களா? இந்தியாவின் சூப்பர் ஸ்டார். இன்றைக்கி இருக்கக்கூடிய amithabachan இல்லை, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அவர் பதிவு செய்த வரலாறை இப்போ சொல்கிறார். இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது மைண்டில் வருது அது. உள்ளே உட்காந்துருக்குறாங்க. ஃப்ளைட்டில் வந்துக்கிட்டு இருக்கும்போது விஐபி கேடருக்குள்ளே அவர் உட்காந்துக்கும்போது பக்கத்தில் வந்து ஒருத்தர் உட்கார்றாரு. உட்காந்த உடனே வணக்கம் சொல்கிறாங்க. யார்? amithabachan கூட பக்கத்தில் வந்து ஒருத்தர். அவர் வணக்கம்னு சொல்கிறாரு. அதோட முடிஞ்சு அவர் வாட்டி படிச்சுக்கிட்டே இருக்கார். திரும்பி கூட இவரை பார்க்கல, பேசலை. ஆனால் அந்த ஃப்ளைட்டில் பயணிக்கக்கூடிய அத்தனை பேரும் இவர் கூட வந்து நின்று இவருக்கு ஒரு ஹலோ சொல்கிறவோ அவர் கூட கை கொடுக்கவோ போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இவர் எதையுமே கண்டுக்கல, பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஆள். இவருக்கு ஒரு குழப்பம். எல்லாம் முடிச்சுட்டு ஹாயின்னு சொல்லி எல்லாம் முடிச்சு போகிறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவிலே சூப்பர் ஸ்டார், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் நம்மளை தெரியும், ஆனால் நம்மளை ஒருத்தன் கண்டுக்கிடவே மாட்டேங்கானே பக்கத்தில் இருக்கிறவன் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. நிஜமாக இருக்காப்புல இல்லை டீஸ் பண்ணுறாரான்னு இருக்கிறோம். ஆனால் amithabachan சொல்கிறார், அவர் நிஜமாகவே அப்படி தான் இருந்தார். எனக்கு ஒரு இன்னோசென்ட் ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு, என்ன செய்யன்னு சொல்லிட்டு நேரடியாக கேட்குறாராம். யார்கிட்ட? ஹலோ சார் வணக்கம், என் பேர் amithabachan அப்படிங்கிறாராம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நல்லது அப்படின்றவான். ம் அப்படியா, நான் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஓஹோ, நடிச்சிருக்கீங்களோ, சரி, உங்களை எங்கேயோ பார்த்தேன்னா சரியாக நினைவு இல்லை, சாரி அப்படின்ட்டு திருப்பி அவரே படிச்சுக்கிட்டே இருக்கார். அப்போது amithabachan என்ன நினச்சிருக்காருன்னா, சரி ஒரு மாதிரியாக இருக்காங்க போல, நம்ம எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு அவங்க காட்டி கிளம்புறாங்க. இப்போ கிளம்பி போகையில் அவர் வந்து சொல்கிறாரு, சார் நான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா, உங்கள் பேர் என்ன, படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அதனால் உங்கள்கிட்ட கேட்கல, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிடலாமா அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் சொல்லியிருக்காரு, நான் ஒரு இரும்பு தொழில் பண்ணுறேன், வியாபாரம் பண்ணுறேன், என் பேர் ரத்தன் டாட்டா அப்படின்னு சொல்லி விசிட்டிங் கார்டை கொடுத்தார். amithabachan சொல்கிற அந்த வார்த்தையில் சொன்னால், நான் நடுங்கி விட்டேங்கிறார், அதிர்ந்து விட்டேன், நிறைகுடம் தழும்பாது, நான் ரத்தன் டாட்டா கூடத்தான் நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஏர் இந்தியா விலைக்கு வாங்கியிருக்காங்க இல்லையா ஃப்ளைட்டு, அப்பயே அவங்க ஃப்ளைட் இருந்தாங்க. அவர் தன்னுடைய உதவியாளருக்கு பங்காக உதவியாக கொடுத்த பணம் எவ்வளவு தெரியுமா? எண்ணூறு கோடிக்கு மேலே. இப்போ போன வருஷம் வேலை பார்த்தாலும் கூட இருக்கிற ஆள், அவர் வளர்த்த நாய் மரணிக்கும் வரை இருக்கிறது கூட அவர் வந்து அவ்வளோ கொடுத்துட்டு போனார். அவ்வளவு பெரிய மனிதர்கள் ஒருபோது அருந்துக்கிட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியாக இருந்தது. அந்த amithabachan ஒரு ரத்தன் டாட்டா கூட பயணப்பட்டு அந்த ரத்தன் டாட்டாவோட கேரக்டரை வந்து நினச்சார் இல்லையா? நீங்கள் அப்படியே கொண்டு போய் இங்கே இதை மாணிக்கத்திட்ட நினச்சி பாருங்கள். சாதாரண மனிதன், ஒரு சாதாரண சினிமா தயாரிப்பாளர்களோட இருக்கக்கூடிய மனநிலையும், ஒரு அகில இந்திய சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர் அவர்கள் அமிதாப் பச்சனுக்கு அப்பனுக்கு அப்பன், அவரோட மனநிலையும் அவர் சமமாக பாவித்தார் என்பதில் தான் நமக்கு இருக்கக்கூடிய வரலாற்று செய்தி தோழர்களே. இன்றும் அவர் நலமாக இருக்கிறார், அவர் என்னைக்கும் நலமாக இருக்கிறோம். இது மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று கேட்டால், பூரணம் என்பது நிரந்தரமானது, பரிபூரணம் என்பது நிம்மதியானது. அந்த வார்த்தை அவருடைய வேலை, மூணு வேளை சாப்பிட்றேன், உருக்க இடம் இருக்குது, படுக்க எனக்கு இடம் இருக்குது, போதும், நான் எம்ஜிஆரை போல் வாழ்ந்து நான் மறைகிறேன்ங்கிறது. நல்ல தொண்டனை கண்டுகொள்வது மட்டுமல்ல, நல்ல தோழர்களை நாமும் கண்டுகொள்ள வேண்டும். இது தலைவருக்கு வந்து தளபதிகள் கிடைக்கணும், தலைவர்களுக்கு வந்து விசுவாசிகள் கிடைக்கணும், நமக்கும் சாதாரண மனிதர்களாகி இருக்கக்கூடிய நமக்கும் நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும், நல்ல தோழர்கள் கிடைக்க வேண்டும். எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த வரலாற்று செய்திகள் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது, நம்மோடு பயணிக்கக்கூடிய நம் தோழர்களையும் நம்மோடு பயணிக்கக்கூடிய நம் நண்பர்களையும் எந்தவித மனக்கோணல் இல்லாமல் அவர்களிடம் நிரந்தரமாக பழகுவதற்கு நாமும் விட்டு கொடுத்து முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் செய்தியாக சொல்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.